Vijay TV சீரியல்களின் டிஆர்பி புள்ளி விவரத்தில் மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. சமீபத்திய டிஆர்பி தர வரிசையில் ஒட்டுமொத்தமாக இரண்டாவது இடத்தை கைப்பற்றிய Vijay TV அந்த வரிசையில் siragadikka aasai மற்றும் ஐயனார் துணை சீரியல்களை முறையே நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தில் வைத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து தங்களது சீரியல் வரிசையை புதுப்பிக்க Vijay TV புது முயற்சியில் இறங்கியுள்ளது. இந்த வாரத்தில் இரண்டு சீரியல்கள் முடிவுக்கு வர தயாராகிவிட்டன. அவை Thangamagal மற்றும் சக்திவேல். முக்கிய பிரைம் டைமில் ஒளிபரப்பாகாமல் இருந்தாலும் Thangamagal சீரியல் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் நிரேஜின் அம்மா குற்றவாளி என தெரிய வந்ததோடு அவர் கைது செய்யப்பட்டு விட்டார். ஹாசனியின் மீது தவறு இல்லை என மீனாட்சி புரிந்து கொண்டதும் கதையை முடிவுக்கு கொண்டு சென்று வருகிறது ஹீரோ யுவன் மயில்சாமி. இதற்கிடையே விஜய் டிவியின் மற்றொரு புதிய சீரியலில் கமிட் ஆகிவிட்ட நிலையில் புதிய சீரியல் ஷூட்டிங் தொடங்கிவிட்டது. அதேபோல சக்திவேல் சீரியலும் முடிவடைவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக இயக்குனர் பிரவீன் இயக்கத்தில் பிரேம் மற்றும் அன்சிதா ஜோடியாய் நடிக்கும் புதிய சீரியல் ஆரம்பிக்க உள்ளது. மேலும் தமிழ் டப்பிங் சீரியலாக Mahua O Mahua என்ற சீரியலும் வரவிருக்கிறது. இதில் நீ நான் காதல் சீரியல் மூலம் பிரபலமான வர்ஷினி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இதனால் பழைய சீரியல்கள் முடிவடைய தயாராக மூன்று புது கதைகள் விஜய் டிவியில் களமிறங்க உள்ளன. ரசிகர்களுக்கு புது சுவை காத்திருக்கிறது.